அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 2024க்கு நம்ம சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், ஷார்ட்கட் இது எல்லாமே நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 3 டாபிக், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 4, யூனிட் 7, யூனிட் 8, இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம என்னென்ன லெசன்ஸ் படிக்கணும். 6th to 10th வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 50 லெசன்ஸ் இருக்குது. அதில் நம்ம படிக்க வேண்டிய லெசன் வந்து பார்த்தீங்கன்னா 30 லெசன். ஓகேங்களா? ஸோ 6த்துலேருந்து 10th வரைக்கும் 50 லெசன் இருக்குது டோட்டலாக. ஆனால் நம்ம படிக்க வேண்டிய லெசன் வந்து பார்த்தீங்கன்னா 30 தான். ஸோ அதால் நம்ம சிலபஸ் படி தான் வந்து நம்ம படிக்கணும். ஏன்னா வந்து நிறைய லெசன்ஸ் நம்மளுக்கு தேவையில்லாத லெசன்ஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு யூனிட் 4, அப்புறம் யூனிட் 7 அண்டு யூனிட் 8. அதாவது யூனிட் 4 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்ட்ரியில் வந்துடும், யூனிட் 7 வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்சியில் வந்துடும், யூனிட் 8 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு வரலாறு, அதாவது தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி ரிலேட்டடாக வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து உங்களுக்கு 50 லெசனில் இந்த 30 லெசன் படித்தாலே இந்த 3 யூனிட்டும் நீங்கள் ஈஸியாக கவர் பண்ணிட முடியும். ஸ்கூல் புக்கிலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கேட்டிருக்காங்க லாஸ்ட் குரூப் 4ல் கூட. ஸோ அதால் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஃபுல்லாக இந்த வீடியோவை பாருங்கள். நம்ம யூடியூப்பில் தேவையில்லாமல் நிறைய வீடியோஸ் பார்க்குறோம். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஷார்ட்கட் வீடியோஸ் போட்டிருப்போம். பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, தமிழ் இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து ஷார்ட்கட்டாக நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கணுன்றதுக்கு நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஆதரவு கொடுத்தா தான் நம்ம மென்மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி. ஸோ ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள், மராத்தியர்கள், தென்னிந்திய வரலாறு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய பண்பாட்டு இயல்புகள், வேற்றுமையில் ஒற்றுமை, இனம், மொழி, அதுக்கப்புறமா வந்து இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு. ஸோ இதில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் ஐஎன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லீடர்ஸ் பற்றி தான் படிப்போம். ஸோ அதாவது ஐஎன்சின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், அதாவது வந்து 1886, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து 1947 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது காந்தி வந்து 1915க்குள்ளே வருவார். ஸோ காந்தி ஏரான்னு சொல்லுவாங்க அதை. ஸோ காந்தி வர்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஐஎன்சி ஒரு பாட்டு இருக்கும். அதாவது 1886லேருந்து 1915 வரைக்கும் ஒன்று, 1915 to 1947 வரைக்கும் ஒரு ரெண்டு ஐஎன்சியாக பிரித்து பார்ப்பாங்க. ஸோ தலைவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர், பகத்சிங், பாரதியார், வஉசி, பெரியார், நேரு, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர், காமராசர், காந்தி, மௌலானா ராஜாஜி, சுபாஷ் சந்திர போஸ், முத்துல, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழிலே வந்து கவர் ஆகிடும். அதாவது மகளிரோட சிறப்புல முத்துலட்சுமி ரெட்டி, அதுக்கப்புறமா வந்து மூவலூர் ராமாமிர்தம். ஸோ இந்த மாதிரி இவங்க எல்லாருமே வந்து பற்றி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று ஒரு தலைவரை பற்றியும் டீட்டெயிலாக வந்து தனியாக பார்க்கணும். ஸோ அப்போ தான் வந்து பார்க்க முடியும். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8. ஸோ யூனிட் 8 பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு இது ஃபுல்லாகவே 10th ஜாகிரஃபியில் ஃபுல்லாக கவர் ஆகிடும். நான் டேரெக்டாக உங்களுக்கு உள்ளே போயிட்டு எப்படி படிக்கலாம், ஸோ என்னென்ன லெசன்ஸ், இதெல்லாம் விடுதலை போராட்டத்தின் தமிழ்நாட்டின் பங்கு, ஆங்கிலேயர் தொடக்க கால கிளர்ச்சிகள், விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, இது எல்லாமே வந்து கீழே கவர் ஆகும். சரி, ஓகே, நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து சிலபஸ் வைஸ் இந்த யூனிட் மொத்தம் 3 யூனிட்டை கவர் ஆகிற மாதிரி history, INC, unit 8 Tamil Nadu history இதை ஃபுல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி மொத்தமாக நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை எழுதி வச்சு படிங்க. ஸோ ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம், செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், வட இந்தியாவில் வேதகால பண்பாடும், தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் குப்தர்கள் வந்து இந்த லெசனில் தான் வரும். ஓகேங்களா? குடித்தலைமையிலிருந்து பேரரசு வரை இதில் குப்தர்கள் வந்து கவர் ஆகும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு சமூகமும் பண்பாடு சங்ககாலம், இது வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8ல் கவர் ஆகும். அதுக்கப்புறம் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா குப்தர்களில் கவர் ஆகும். தென்னிந்திய வரலாறு இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்ட்ரியில் கவர் ஆகும். எல்லாமே வந்து எங்கெங்கே கவர் ஆகும்னு நான் கூட சொல்கிறேன். ஸோ தென்னிந்திய புதிய அரசுகள் இது வந்து ஹிஸ்ட்ரியில் கவர் ஆகும். டெல்லி சுல்தானும் வந்து ஹிஸ்ட்ரியில் கவர் ஆகும். விஜயநகரம் வந்து ஹிஸ்ட்ரியில் கவர் ஆகும். முகலாயரும் வந்து ஹிஸ்ட்ரியில் தான் கவர் ஆகும். மராத்தியரும் ஹிஸ்ட்ரியில் தான் கவர் ஆகும். அதுக்கப்புறமா வந்து இந்த புதிய சமய கருத்து இயக்கங்களும் தமிழ்நாட்டின் கலை கற்று இது எல்லாமே யூனிட் 8ல் வந்து கவர் ஆகும். இது மூணுமே வந்து தமிழகத்தில் சமணம், பௌத்தம், ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8, இது 3 லெசனுமே வந்து யூனிட் 8ல் கவர் ஆகக்கூடிய லெசன்ஸ். அதுக்கப்புறமா 8th, so வர்த்தகத்திலிருந்து பேரரசு, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8 தான். கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும் இதுவும் யூனிட் 8 தான். இது வந்து பார்த்தீங்கன்னா மக்களின் புரட்சி, இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்சியில் கூட உங்களுக்கு கவர் ஆகும். தமிழ்நாடு ஜாகிரபிலையும் வந்து கவர் ஆகும், அதாவது யூனிட் 8லையும் கவர் ஆகும். இந்தியாவில் கல்வி வளர்ச்சி, இந்தியாவில் தொழிலகங்களின் வளர்ச்சி, ஆங்கிலேய எதிர்ச்சியில் நகரப்புற மாற்றங்கள், காலந்தோறும் பெண்களின் நிலை. ஸோ நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, முத்துலட்சுமி ரெட்டி, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், இவங்க எல்லாருமே வந்து இதில் தான் வருவாங்க. ஸோ அதால் இதில் எல்லா லெசன்ஸுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த லெசன்ஸுமே விட்டு படிக்கக்கூடாது. யூனிட் 9 வந்து பார்த்தீங்கன்னா தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும், இடைக்கால இந்தியாவில் அரசும் பண்பும், இது எல்லாமே யூனிட் 8ல் கவர் ஆகக்கூடியது. 10th இருக்கக்கூடிய இந்த 6 லெசனும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். எல்லா லெசன்ஸ்லையுமே ஒரு கொஸ்டின் கம்பல்சரி கேட்டுருவாங்க. ஃபஸ்ட்டு 19ஆம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்தங்கள் இயக்கங்கள், அப்புறம் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், அதுக்கப்புறமா வந்து காலனித்துவத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசிய தோற்றமும், காந்திய காலகட்டம், தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டில் சமூக மாற்றம். ஸோ இந்த மாதிரி எல்லா லெசன்ஸுமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதில் இருக்கக்கூடியது இந்த 6 லெசனை ஃபஸ்ட்டு தெளிவாக படிச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ண முடியும்னா ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். புரியுதுங்களா? ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஷார்ட்கட் வந்து நம்ம போடலாம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.